Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இந்த வாதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கை வரல, திடீர்னு ஒரு கால் வரல அப்படின்னு சொல்லி ஒரு வாத நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடுகள் பக்கத்தில் வந்து வாதநாராயண மரம்னே ஒன்று இருக்கும். அந்த வாதநாராயண மரத்தினுடைய தன்மை என்னென்னா, அந்த வாதநாராயண மரத்தினுடைய பட்டை, இலைகள், தலை இதெல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விளக்கெண்ணெய்களை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கை காலெல்லாம் அப்படி வந்து இழுத்து விடுவாங்க. இழுத்து விட்டாங்க அப்படின்னா அந்த வாத நோய் அப்படிங்கிறது குணமாகி போயிடும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அந்த படப்பைன்னு ஒரு காய் இருக்குது. அந்த காயினுடைய விதைகள் பற்றி கருமை நிறத்தில், அதாவது ஒரு மரக்கலர்லன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலர் டார்க் ஊதா கலரில் இருக்கும் அந்த காய். அதை வந்து வாங்கிட்டு வந்து உடச்சிங்கன்னா உள்ளே ஒரு பருப்பு இருக்கும். அந்த பருப்பை கல் உரல்லையே நல்லா கொத்தி அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விளக்கெண்ணெயில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை இழுத்து விட்டாங்கனாலும் அந்த மாதிரி வாதங்கள் வந்து வராமல் இருக்கும். அப்போல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற மாதிரி அந்த சோப்புக்கு இப்போலாம் கிடையாது. அப்போல்லாம் அந்த களிமண் குளியல் அது இதெல்லாம் பண்ணுவாங்க. மண்ணில் கொஞ்சம் நேரம் போய் குதிச்சுட்டு இருந்தாங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த மண் என்ன பண்ணும் அப்படின்னா நல்லா ஃபுல்லாக இறுகி அந்த மண் உள்ளே இருக்கக்கூடிய அந்த செல்லுகள் எல்லாம், செத்துப்போன செல்கள் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி விட்டு ஆட்டோமேட்டிக்காக புது செல்களை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு ஆக்சிஜனை கொண்டு போய் கரெக்டாக செலுத்தும். அதுக்கு தான் புத்து மண்களை பயன்படுத்துவாங்க. களிமண் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்தி நிறைய வேலைகள்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நவ நாகரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்ததுக்கப்புறமா என்ன ஆகி போச்சு அப்படின்னா டோட்டலாக அது எல்லா செட்டப்பும் மாறி போச்சு. இன்றைக்கி வந்து காலையில் தூங்கி எழுந்ததுமே வாட்ஸ்அப்பு, முதல்ல என்ன மெசேஜ் வந்திருக்கு, யார் என்ன மெசேஜ் பண்ணியிருக்காங்க, முதல் வாட்ஸ்அப்பு, அதுக்கப்புறமா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்க்கறது ஆரம்பிச்சிடும். அதனால் உடல் உழைப்புங்கிறது குறைவாகி போயிடுது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உணவு முறைகளில் எல்லாமே, உணவு முறைகளை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி எல்லாமே அன்றைக்கி வந்து ஆர்கானிக்கான உணவுகள் அப்படி இன்றைக்கெல்லாம் வந்து நல்ல உணவையே ஆர்கானிக் உணவு அப்படின்னு சொல்லி விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இங்கு தரமான ஒரிஜினல் ஆர்கானிக் உணவுகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ எல்லாமே வந்து தவறான பழக்க வழக்கங்கள், தவறான உணவு முறைகள்லாம் வரதுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறமா என்ன ஆகிப்போச்சு, உடல் வந்து பலம் இல்லாமல் வந்து நோய்களை உருவாக்குது. அப்போ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக குறைவாக நோய்கள் அதிகமாக அப்போ அந்த வாதம்னு சொல்லக்கூடிய நோய் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண, அவங்களால நடக்க முடியல, அவங்களுடைய இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கு கூட இன்னொருத்தருடைய உதவி தேவை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடுது. அந்த மாதிரி சூழ்நிலையில் படுத்திருக்கக்கூடிய மனோநிலை வந்து ரொம்ப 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 பாதிப்படைஞ்சு நம்ம இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு பதிலாக இறந்து போயிடலாமான்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இவ்வளோ கஷ்டத்தை இவர் அனுபவிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு உதவி செய்யக்கூடியவங்களும் வருத்தப்படுறாங்க. இவங்களுடைய வேலைகளை இவங்களால் பார்க்க முடியல, இவங்க சுதந்திரமாக செயல்பட முடியல, எப்போ எந்த சமயத்தில் இவர் எந்த உதவிக்காக கூப்பிடுவாரோன்னு இவர் எதிர்பார்த்து இருக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் அவங்களுடைய கொடுமைகளை வந்து நம்ம சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க. இவங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து தீர்வு வரணும் அப்படின்னா உடும்பீசர் திருக்கோயில்னு ஒன்று, உடும்பீசர்னு இருக்கக்கூடிய சிவபெருமான் தான் உடும்பீசர். அவருடைய ஆலயத்தில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அவருடைய ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரத்துலேருந்து உத்தரமேரூர் போகிற வழி, காஞ்சிபுரத்துலேருந்து உத்தரமேரூர் போகிற வழியில் உடும்பீஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலில் போயிட்டு சம்மந்தப்பட்ட நபருடைய பேருக்கு அர்ச்சனைகள் பண்ணுறது, அவரை கூட்டிகிட்டு போய் அவர் கையால் மாலைகளை சிவபெருமானுக்கு சாத்த சொல்லி மாலைகளை வாங்கி அவர் கையால் ஐயர்கிட்ட கொடுத்துட்டு அவருடைய பேரில் அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த நோய்கள்லேருந்து அவர் மீண்டு வெளியில் வரலாம். மிக அற்புதமான ஒரு ஸ்தலம் இது. இந்த வாத நோய் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா கை கால் இழுப்புகள் ஏற்படுறது, அதே சமயத்தில் வந்து இந்த கழுத்து ஒரு பக்கம் இழுத்துக்கிறது, வாய் ஒரு மாதிரி இதாக, இந்த மாதிரி இதெல்லாமே வாதம் சம்மந்தப்பட்ட விஷயத்தினால வரக்கூடியது தான். இதுக்கெல்லாம் மிகப்பெரிய தீர்வாக தரக்கூடிய ஆலயங்கள் அது. நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள் எல்லாமே அங்கே போய் நீங்கள் அவங்ககிட்ட விசாரிக்கும் பொழுது, அங்கே இருக்கக்கூடிய முன்னோர்கள்ட்ட விசாரிக்கும் பொழுது இந்த நோய்கள் குணமானதாக சொல்லுவாங்க. ஏன்னா நான் நிறைய ஆலயங்களில் வந்து பார்த்துருக்கேன். இது மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு புரியாது. அந்த கோயிலுக்கு போனால் அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இதெல்லாம் சொல்லுவாங்களே தவிர அது எதுக்காக உருவாக்கப்பட்டங்கிற விஷயமும் தெரியாது. அந்த மாதிரி மறைந்து போன விஷயங்களெல்லாம் நம்ம கொண்டுட்டு வந்து சேர்த்துணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஆதிச்சித்த டிவின்றதையே நம்ம வந்து உருவாக்கணும். அதுக்கான வேலைகளை நம்ம முழுமையாக செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். ஸோ மக்கள் அனைவரும் எந்த விதமான நோய் நொடிகளும் இல்லாமல் முழுமையான ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளும் நிறை செல்வமும் பெற்று வாழணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ அவரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக வாத நோய்கள்லேருந்து மீண்டு வெளியில் வரலாம். நன்றி.